உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஆது சமூகம் என்ற ஒரு சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டவர்கள்தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆது சமூகம் முதலிலே அவர்கள் எப்படிப்பட்ட இடத்திலே வாழ்ந்தார்கள், எப்படிப்பட்ட மாளிகைகளை கட்டி வாழ்ந்தார்கள், எப்படி பெருமை அடித்தார்கள் என்பதையெல்லாம் குர்ஆனிலே நீங்கள் பார்த்தால் தெரியும். எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனம் எட்டாவது வசனத்திலும் அல்லாஹ் பேசுகிறான். உம்முடைய இறைவன் ஆது கூட்டத்தை என்ன செய்தான் என்பதை நபியே நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் தூண்களுடைய இரம் நகரவாசிகள், மிகப்பெரிய தூண்கள் அவர்கள் கட்டி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதையும் இரம் நகரம் என்று இங்கே அந்த நகரம் அவர்கள் வாழ்ந்த நகரத்தையும் அல்லாஹ் கூறுகின்றான். அவர்கள் போன்ற ஒரு சமுதாயம் எந்த நாடுகளிலும் படைக்கப்படவில்லை என்பதையும் இந்த வசனத்திலே குறிப்பிட்டு கூறுகிறான். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் அதே அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்திலே கூறும்போது, அன்றியும் ஆது கூட்டத்தார் பூமியில் அநியாயமாக பெருமையடித்துக் கொண்டு எங்களை விட வலிமை மிக்கவர்கள் யார் என்று கூறினார்கள். அவர்களை படைத்த அல்லாஹ் நிச்சயமாக அவர்களை விட வலிமையில் மிக்கவன் என்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? இன்னும் நம் அத்தாட்சிகளை மறுத்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதையும் இங்கே அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அருமை சகோதரர்களே, அவர்கள் வாழ்ந்த ஒரு நகரம் இரம் நகரம் என்று இங்கே குரானிலே சொல்லி காட்டுகிறான். அதை போல மிக பெரும் தூண்கள் அவர்கள் கட்டி பிற பெரிய மாளிகைகளை கட்டி வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போது இந்த நகரை ஆய்வாளர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். ஆது சமூக மக்களிடத்திலே தொடர்ந்து ஓரிரை கொள்கையின் பக்கம் வாருங்கள் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்திலே அந்த மக்கள் கூறினார்கள், நீங்கள் இதுபோன்ற போதனையை எங்களிடத்திலே சொன்னாலும் சரி சொல்லாமல் இருப்பதும் சரி இரண்டுமே எங்களுக்கு ஒன்றுதான் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொல்லை கேட்காமல் அவர்கள் சிலை வழிபாட்டிலே தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார்கள். நாங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு எங்களுடைய முன்னோர்களிடம் இருந்து வந்த வழிபாடு, ஆகவே நீர் எங்களிடத்திலே புது ஒரு மார்க்கத்தை திணிக்க வேண்டாம், நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம், பயப்பட மாட்டோம் என்று அந்த சமூகம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்ன செய்தியையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். பிறகு அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த அந்த வேதனை வரமாட்டாது எங்களிடத்திலே என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நாமோ அவர்களுக்கு வேதனையை கொடுத்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதுதான் மிகப்பெரிய ஒரு காற்று ஒன்று ஏற்பட்டது. ஆனால் அந்த மக்கள் நினைத்து கொண்டார்கள் மழை பொழிய போகிறது, அதற்கு முன்பாக காற்று அடிக்கிறது என்று நினைத்து கொண்டார்கள். ஆனால் அது சாதாரண காற்று அல்ல, மிகப்பெரிய ஒரு புயலாக அந்த காற்றை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனுப்பிய செய்தியையும் அந்த சமூக மக்களிடத்திலே அது சுழன்று சுழன்று அடித்து ஏழு இரவுகளும் எட்டு பகலுமாக தொடர்ந்து வீசின அந்த காற்று. எனவேதான் அந்த சமூகத்தினரை அடியுடன் சாய்த்துவிட்ட ஈச்ச மரங்களைப் போல பூமியில் விழுந்து கிடப்பதை பார்ப்பீர் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியை இறக்கினான். தொடர்ந்து ஏழு இரவுகள் எட்டு பகல்கள் அந்த மக்களை அவை சாய்த்தன. அல்லாஹ் இதையும் சொல்லி காட்டுகிறான், இது ஒரு அத்தாட்சி என்பதை. இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூத்தி நாற்பதாவது வசனத்திலே நீங்கள் பார்த்தால் தெரியும். நாம் அவர்களை அழித்தோம், நிச்சயமாக இதிலே ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்று இங்கே சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்ப காலகட்டத்திலே பிரபலமான ஒரு பத்திரிகை தான் ஊபர் என்ற ஒரு பத்திரிகை. மணல் திட்டுகள் சுமார் பன்னெண்டு மீட்டர் ஆழத்திலே புதையுண்ட ஒரு அரபு நகரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு செய்தியை அந்த நாளிதழ் வெளியிட்டது. அந்த நகரம் ஆது சமூகத்தினர் வாழ்ந்த நகரம் என்பதை தொல்பொருள் ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன. இப்போது அருமை சகோதரர்களே, இதிலே ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த நகரம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பதையும் நாம் பார்க்கலாம் சற்று விளக்கமாக. நிக்கோல கிளாப் என்கின்ற ஒரு அனுபவம் மிக்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் திருக்குரானிலே கூறப்பட்ட இந்த ஆது சமூகம் எங்கே வாழ்ந்தார்கள், அந்த இரம் அதாவது யூபர் நகரம் எங்கு இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றார். குறிப்பாக கடந்த காலங்களிலே பழமையான சில நூலகங்களுக்கு சென்று அங்கிருந்த கைகளால் வரையப்பட்ட மேப் அதாவது வரைபடங்கள் உதவியும், அதை போல கிபி இருநூறாம் ஆண்டு கிரீக் எகிப்து புவியியல் வல்லுநர்களால் வரையப்பட்ட வரைபடத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். இதற்கு இடையிலே அவர் சேட்டலைட் உதவியை கொண்டு சில புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டார். குறிப்பாக அந்த செயற்கைக்கோள் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த வரைபடத்திலே வால் போன்ற ஒரு பகுதியை தனியாக இருப்பதை கண்டு அதை தோண்டக்கூடிய பணியை மேற்கொண்டார். இறுதியாக திருமறையில் கூறப்பட்ட ஆது சமூகத்தினர் வாழ்ந்த புதையுண்ட நகரம் தோண்டும் பணி தொடங்கியது. சரி, அந்த நகரம் ஆது சமூகத்தினர் வாழ்ந்த இரம் நகரம்தான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், அந்த நகரம் தோண்ட பணி பாதி நிறைவடைந்த நிலையில் அது ஆது சமூகத்தினர் வாழ்ந்த இரம் நகரம்தான் என கண்டறியப்பட்டது. அகழ் ஆராய்ச்சியாளர் டாக்டர் ஜரீன்ஸ் கூறுகையில், உயரமான தூண்கள் மற்றும் கோபுரங்கள் இந்த நாங்கள் தோண்டிய இந்த நகரத்திற்கு உள்ளே மிக நீளமான தூண்கள் இருந்தது என்பதை அவர் சொல்லிக்கொண்டு இந்த திருமறை குர்ஆனையும் ஓதி காட்டினார். அதுதான் எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறு மற்றும் ஏழாவது எட்டாவது வசனங்கள். உம்முடைய இறைவன் ஆது கூட்டத்தை என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் தூண்கள் உடைய இரம் நகரவாசிகள். அவர்கள் போன்ற ஒரு சமுதாயம் எந்த நாடுகளிலும் படைக்கப்படவில்லை என்று சொல்லி காட்டினார். இறுதியாக திருமறை குர்ஆனிலே நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனத்திலே இதில் நோவினை செய்யும் வேதனை இருக்கிறது. அதாவது அந்த மக்கள் இது ஒரு சாதாரண காற்று, மேகங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு காற்று என்று நினைத்தார்கள். காரணம், அவர்கள் சூழ்ந்திருந்த அந்த பாலைவன மணல் வெளியில் உருவாகும் சுழல் காற்றானது தொலைவில் இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு அடர்ந்த மழை தரும் கார்மேகங்கள் போலவே காட்சியளிக்கும். இதைத்தான் ஆராய்ச்சியாளர் டோ அவர்கள் கூறுகையில், முதல் அறிகுறியாக மணல் ஆயிரம் அடிகளுக்கு மேல் காற்றில் உயர்த்தப்பட்டு நீண்ட சுவர் போன்ற தோற்றத்தை கொடுக்கும். பின்பு காற்றின் வேகம் அதிகரித்து வட்ட வடிவில் சூறாவளி பெரும் ஓசையுடன் சுழலும் என்று இங்கே இன்றைய நவீன ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். இப்படித்தான் பாலைவனங்களிலே உருவாகும். அது தொலைநோக்காக பார்க்கக்கூடிய நேரத்திலே தூரமாக இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு மழையை தரக்கூடிய ஒரு மேகக்கூட்டம் வருவதாக நினைத்துக் கொள்ளுவார்கள் என்றுதான் இவர்களும் சொல்லுகின்றார்கள். திருமறை குர்ஆனிலும் அந்த ஆது சமூகம் இப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது அவர்களுக்கு வேதனை தரக்கூடிய ஒன்றாக வருகிறது என்பதை அவர்கள் அறியவில்லை என்று இங்கே குர்ஆன் சொல்லி காட்டுகிறது.